நீங்கள் நிஜமாலும் வந்து பாருங்கள். கிச்சன்லாம் பாருங்கள், ஒரே டைல்ஸு ஒரே கல்லில் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீட்டாக full and full tiles work பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்லாப்லாம் வச்சு பூஜை ரூமும் பாருங்கள். இது பெட்ரூமுங்க, சூப்பராக இருக்கும். வந்து நேரில் விசிட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதுங்க. சங்ககிரியில் ஒரு 79 லட்சத்துக்கு ஒரு வீடு கிடையாது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. சங்ககிரியில் ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு அழகான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனல் மூலயமா நீங்கள் வாங்குறது மூலயமா பாதுகாப்பான ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. முதல்ல அதை மனதில் வச்சுக்கோங்க. இது ஒரு அற்புதமான ஒரு 1200 சதுரடியில் வடக்கு திசை நோக்கி அமர்ந்துள்ள ஒரு அற்புதமான ஒரு G+3ல் கட்டப்பட்டுள்ள ஒரு வீடுங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் இருக்கும். அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அவுட்டர்லேயே உங்களுக்கு பாத்ரூம் வந்துடும். கை கால் அலம்பிக்கலாம். அந்த அளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு ப்ராப்பராக ஒரு வீடு எப்படி அமைக்கணுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. பாத்ரூமில் யூஸ் பண்ணியிருக்க 3 பாத்ரூமில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியலுமே ஜாக்குவார் மெட்டீரியலுங்க. டைல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் கிரானைட் மார்பிள்ஸ் ஹாலுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா போர் பார்த்தீங்கன்னா 550 அடியும் 8000 லிட்டர் சம்பும் நம்ம அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா டோர் சூப்பரான குவாலிட்டியில் தேக்கில் நம்பர் 1 குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெயிண்ட்டு மட்டும் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாம் பண்ணி கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு நீட்டான ஒரு வீடு. G+3ல் கட்டப்பட்ட லோடு. நீங்கள் உள்ளார வந்தீங்கன்னாவே நீங்கள் மெய் மறந்து தான் இந்த வீட்டை நீங்கள் பார்க்கணும். 1200 சதுரடியில் இப்படி ஒரு அற்புதமான வீட்டை கட்டின இன்ஜினியருக்கு நீங்கள் ஒரு தங்க மோதிரமே போடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும். பால்கனி பெட்ரூம், அட்டாச்சு பாத்ரூம்னு சொல்லிட்டு டெரஸ் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். மரம் செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா செடி செடி கொடிகள் காய்கறி தோட்டம்லாம் நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம வளர்க்குற அளவுக்கு நீட்டாக 1200 சதுரடியில் பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க. அதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் நிஜமாலும் வந்து பாருங்கள். கிச்சன்லாம் பாருங்கள், ஒரே டைல்ஸு ஒரே கல்லில் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீட்டாக full and full tiles work பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்லாப்லாம் வச்சு பூஜை ரூமும் பாருங்கள். இது பெட்ரூமுங்க, சூப்பராக இருக்கும். வந்து நேரில் விசிட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதுங்க. சங்ககிரியில் ஒரு 79 லட்சத்துக்கு ஒரு வீடு கிடையாது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. சங்ககிரியில் ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு அழகான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனல் மூலயமா நீங்கள் வாங்குறது மூலயமா பாதுகாப்பான ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. முதல்ல அதை மனதில் வச்சுக்கோங்க. இது ஒரு அற்புதமான ஒரு 1200 சதுரடியில் வடக்கு திசை நோக்கி அமர்ந்துள்ள ஒரு அற்புதமான ஒரு G+3ல் கட்டப்பட்டுள்ள ஒரு வீடுங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் இருக்கும். அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அவுட்டர்லேயே உங்களுக்கு பாத்ரூம் வந்துடும். கை கால் அலம்பிக்கலாம். அந்த அளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு ப்ராப்பராக ஒரு வீடு எப்படி அமைக்கணுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. பாத்ரூமில் யூஸ் பண்ணியிருக்க 3 பாத்ரூமில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியலுமே ஜாக்குவார் மெட்டீரியலுங்க. டைல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் கிரானைட் மார்பிள்ஸ் ஹாலுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா போர் பார்த்தீங்கன்னா 550 அடியும் 8000 லிட்டர் சம்பும் நம்ம அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா டோர் சூப்பரான குவாலிட்டியில் தேக்கில் நம்பர் 1 குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெயிண்ட்டு மட்டும் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாம் பண்ணி கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு நீட்டான ஒரு வீடு. G+3ல கட்டப்பட்ட லோடு. நீங்கள் உள்ளார வந்தீங்கன்னாவே நீங்கள் மெய் மறந்து தான் இந்த வீட்டை நீங்கள் பார்க்கணும். 1200 சதுரடியில் இப்படி ஒரு அற்புதமான வீட்டை கட்டின இன்ஜினியருக்கு நீங்கள் ஒரு தங்க மோதிரமே போடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும். பால்கனி பெட்ரூம், அட்டாச்சு பாத்ரூம்னு சொல்லிட்டு டெரஸ் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். மரம் செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா செடி கொடிகள் காய்கறி தோட்டம்லாம் நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம வளர்க்குற அளவுக்கு நீட்டாக 1200 சதுரடியில் பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க. அதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் நிஜமாலும் வந்து பாருங்கள், கிச்சன்லாம் பாருங்கள், ஒரே டைல்ஸு ஒரே கல்லில் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீட்டாக full and full tiles work பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்லாப்லாம் வச்சு பூஜை ரூமும் பாருங்கள். இது பெட்ரூமுங்க, சூப்பராக இருக்கும். வந்து நேரில் விசிட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதுங்க. சங்ககிரியில் ஒரு 79 லட்சத்துக்கு ஒரு வீடு கிடையாது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. சங்ககிரியில் ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு அழகான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனல் மூலயமா நீங்கள் வாங்குறது மூலயமா பாதுகாப்பான ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. முதல்ல அதை மனதில் வச்சுக்கோங்க. இது ஒரு அற்புதமான ஒரு 1200 சதுரடியில் வடக்கு திசை நோக்கி அமர்ந்துள்ள ஒரு அற்புதமான ஒரு G+3ல கட்டப்பட்டுள்ள ஒரு வீடுங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் இருக்கும். அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அவுட்டர்லேயே உங்களுக்கு பாத்ரூம் வந்துடும். கை கால் அலம்பிக்கலாம். அந்த அளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு ப்ராப்பராக ஒரு வீடு எப்படி அமைக்கணுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. பாத்ரூமில் யூஸ் பண்ணியிருக்க 3 பாத்ரூமில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியலுமே ஜாக்குவார் மெட்டீரியலுங்க. டைல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் கிரானைட் மார்பிள்ஸ் ஹாலுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா போர் பார்த்தீங்கன்னா 550 அடியும் 8000 லிட்டர் சம்பும் நம்ம அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா டோர் சூப்பரான குவாலிட்டியில் தேக்கில் நம்பர் 1 குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெயிண்ட்டு மட்டும் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாம் பண்ணி கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு நீட்டான ஒரு வீடு. G+3ல கட்டப்பட்ட லோடு. நீங்கள் உள்ளார வந்தீங்கன்னாவே நீங்கள் மெய் மறந்து தான் இந்த வீட்டை நீங்கள் பார்க்கணும். 1200 சதுரடியில் இப்படி ஒரு அற்புதமான வீட்டை கட்டின இன்ஜினியருக்கு நீங்கள் ஒரு தங்க மோதிரமே போடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும். பால்கனி பெட்ரூம், அட்டாச்சு பாத்ரூம்னு சொல்லிட்டு டெரஸ் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். மரம் செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா செடி கொடிகள் காய்கறி தோட்டம்லாம் நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம வளர்க்குற அளவுக்கு நீட்டாக 1200 சதுரடியில் பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க. அதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் நிஜமாலும் வந்து பாருங்கள், கிச்சன்லாம் பாருங்கள், ஒரே டைல்ஸு ஒரே கல்லில் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீட்டாக full and full tiles work பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்லாப்லாம் வச்சு பூஜை ரூமும் பாருங்கள். இது பெட்ரூமுங்க, சூப்பராக இருக்கும். வந்து நேரில் விசிட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதுங்க. சங்ககிரியில் ஒரு 79 லட்சத்துக்கு ஒரு வீடு கிடையாது.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. சங்ககிரியில் ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு அழகான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனல் மூலயமா நீங்கள் வாங்குறது மூலயமா பாதுகாப்பான ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. முதல்ல அதை மனதில் வச்சுக்கோங்க. இது ஒரு அற்புதமான ஒரு 1200 சதுரடியில் வடக்கு திசை நோக்கி அமர்ந்துள்ள ஒரு அற்புதமான ஒரு G+3ல கட்டப்பட்டுள்ள ஒரு வீடுங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் இருக்கும். அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அவுட்டர்லேயே உங்களுக்கு பாத்ரூம் வந்துடும். கை கால் அலம்பிக்கலாம். அந்த அளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு ப்ராப்பராக ஒரு வீடு எப்படி அமைக்கணுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. பாத்ரூமில் யூஸ் பண்ணியிருக்க 3 பாத்ரூமில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியலுமே ஜாக்குவார் மெட்டீரியலுங்க. டைல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் கிரானைட் மார்பிள்ஸ் ஹாலுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா போர் பார்த்தீங்கன்னா